தாலுகால ராஜா மடம். இது வந்து பாத்தீங்கன்னா அதிராம்பட்டினத்துல இருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல உள்ள ஏரியா ஏரியா. இந்த ஏரியால பாருங்க, இங்க ஒரு தமிழக அரசு வந்து ஒரு தடுப்பணை கட்டியிருக்கிறாங்க. ஆனா பாத்தீங்கன்னா தண்ணி பாருங்க எவ்வளவு போயிட்டு இருக்கு பாருங்க. தமிழக அரசு இதுல உடனே தலையிட்டு இது மாதிரி கொள்ளிடம் ஆற்றுலையும் காவேரி ஆற்றுலையும் பல தடுப்பணைகள் கட்டினாங்கன்னா இது மாதிரி தண்ணி வந்து பாத்தீங்கன்னா போய் கடல்ல கலக்காது. அதனால தமிழக அரசு நீர் மேல் நீர் மேலாண்மையில கவனம் செலுத்தி மக்களுக்கு எந்த காலகட்டத்திலையும் தண்ணீர் பிரச்சனை வராம பாதுகாத்துக் கொள்ளுங்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இதை பார்க்க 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 நெஞ்செல்லாம் வலிக்குது, வயிறெல்லாம் எரியுது. விவசாயிகள் நாங்களாம் நாங்களாம் விவசாயிகள். ஒவ்வொரு கடந்த கால வரலாறு பார்த்தீங்கன்னா தண்ணிக்காக நம்ம கர்நாடகா போயிட்டு நம்ம வந்து போயிட்டு போராட்டம் நடத்தி சண்டை நடந்து எவ்வளவோ பிரச்சனை சந்திச்சிருக்கிறோம். அதனால வரக்கூடிய காலகட்டத்துல நம்முடைய நம்முடைய தலைமு தலைமுறையினருக்கு நீரை வந்து நம்ம ஒரு சேமிச்சு வைக்கிற கூட பழக்கத்தை நம்ம கத்து தரணும். அதுக்கு அரசாங்கம் தான் இது உடனடியாக தலையிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு முயற்சி செய்து இது வழிகாட்டணும் என அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். காட்டுங்க அப்படியே. அப்படியே ஃபுல்லா அது கீழே வந்து தலைவர் இங்கிட்டு வந்து தலைவரே இதை பார்க்க பார்க்க நெஞ்சம் பத பதைக்குது. எவ்வளவு தண்ணி போய் கடல்ல தெரியுது. இது வந்து ஒரு பகுதி கடல்ல கலக்கக்கூடிய ஒரு இது. இது மாதிரி எத்தனை நுழைவாயில் தெரியுமா இருக்கு தஞ்சாவூர் மாவட்டத்துல? ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லயும் இருக்குது. இங்க பாருங்க, நீங்க பாருங்க. ஓகே போதும்.
என்ன பண்ணணும் அடுத்து?
ஆ க்ளோஸ். இது ஓரமா வந்துருக்கு, இது வந்து.